Quarter final match, ஒரே quarter final. Virat boys vs Mullankurichi. இந்த மேட்ச் 3 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் அஜய், போன மேட்ச்சில் 3 சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. அதே மாதிரி நான் ஸ்ட்ரைக்கில் கண்ணா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணார் ஸ்ரீனி. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி, காலில் பட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். அங்கே பிங்கோ ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
டாட் பால்க்கான வாய்ப்பு இல்லை. ரன் அவுட் மிஸ்டேக் செய்யப்பட்டு
பிடிச்சி அடிச்சும் பார்த்துருக்கலாம். லைஃப் கொடுக்குறாங்க அஜய்க்கு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ஸ்ரீனி. பாலோட செகண்ட் ஒன் அகைன் குயிக்கரான டெலிவரி, நல்ல keeping Naveen.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து dot Ball.
Back to back முதல் 2 பால்ல 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஸ்ரீனி.
தனது அணிக்காக சிறந்த பந்து வீச்சு திறமையினை மிக
பாலோட தேர்ட் ஒன் நம்ம ரை பேட்டில் நிற்க இருந்துச்சு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு தடுப்பலால் தடுத்தெடுக்கப்பட்டு ஒரு ஓட்டம்.
அங்கே பின்னாடி மணி இருந்தார். ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட ஃபோர்த் ஒன் ஓடி மேட்ச் வந்த கண்ணா அகைன் ஒரு குயிக்கரான டெலிவரி, எக்ஸலண்டான ஒரு பால் அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து டாட் பால்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
தான் வீசிய
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை நகர்ந்து போனார். அங்கே பின்னாடியே ஃபீல்டர் இருக்காரு. சிட்டு டேரக்ட் கிட்டான்னு பார்த்தா அடிக்கல, உள்ளே வந்துட்டாரு. இந்த பால் ரன். ஃபர்ஸ்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இது வரைக்கும் 2 ரன்னுக்கு போட்டிருக்காரு. பேட்டில் குத்தி வந்துச்சு, ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து டாட் பால் ஓவர்.
அதுதான் ரன்னாக இருக்கு. முதல் ஓவருக்கு 2 ரன்னுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு ஸ்ரீனி.
ஒரு ஓவர் முடிவு பெற்ற நிலையில் விக்கெட் இழப்பு ஏதும்.
இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டாவது ஒரு பட பாலகங்கா. ஃபர்ஸ்ட் பாலை சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. நல்ல ஸ்டாப்புங்க பிங்கோ.
அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டம்.
அந்த பால் ஒரு ரன்.
எங்களுக்கு முதல் பருவ
பாலோட செகண்ட் ஒன் ஸ்டாம்பில் ஏற்பட்டிருக்கு.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து விக்கெட்.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் எக்ஸலண்டான delivery from Bala.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து டாட் பால்.
So batsman expect பண்ணவே இல்லை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
ஃபோர்த் ஒன் இந்த முறை பாலை திருப்பி விட்டுருக்காரு. அங்கே சேக் போயிட்டார்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் ஃபீல்டர்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து 2 ஓட்டத்திற்கான வாய்ப்பு.
2 ரன் ட்ரை பண்ணுறாங்க, ஓடிறாங்களான்னு பார்த்தா ஓட்டாங்க 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து டாட் பால்.
பேட்டும் வந்திருக்கு, பந்து வந்திருக்கு கீப்பர் கிட்ட. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கர் எக்ஸலண்டான டெலிவரி.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து டாட் பால்.
முதல் ஓவரை தொடர்ந்து ரெண்டாவது ஓவரும் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க முள்ளங்குறிச்சிக்கு பவுலர்ஸ்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த
2 ஓவருக்கு 5 அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் பட சரோ பிங்கோ. ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. அங்கே லாங் ஆனில் உப்பிலி இருக்காரு. 1 2ஆன்னு பார்த்தா கீப்பர் எண்ணில் அடிச்சு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சிறந்த முறையில் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
எக்ஸலண்டான த்ரோ, விக்கெட் கொடுத்துருக்காங்க அம்பேர். சூப்பரான த்ரோ ஃப்ரம் உப்பிலிக்குடி பிரதீப்.
ஒரு ஓட்டம் ஒரு விக்கெட்.
1 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா பிரசன்னா. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. பால் ஹைட்டாக போயிருக்கு. அங்கே பிரதீப் நல்லா டேக்கர், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
ஆர் திருநாவுக்கரசு தொண்டைமான் பிரதர்ஸ் முள்ளங்குறிச்சி.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா விஷால்.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து
சூப்பரான டெலிவரி, ஒயிட் கோட்டை வரசி போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பிங்கோ.
டாட் பால்
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. லாங் ஆப்ல அங்கே ஷார்ட்ஸ் ராஜ் இருக்காரு. ஒரு ரன், நல்லா த்ரோ.
ஒரு ஓட்டம்.
Next one இந்த முறை அடிச்சிருக்காரு குகன்.
வான் உயரை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
பால் சரியான ஹைட்டாக போயிருக்கு. பாண்டியை தாண்டி போதான்னு பார்த்தா பிரதீப் உள்ள பூந்து கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச் என்ற முறையில் தனது அடுத்த விக்கெட்டினை இழக்கின்றனர் விராட் பாய்ஸ்.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க விராட் பாய்ஸ். நெக்ஸ்ட் மேட்ச் பண்ணா மகேஷ். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர்
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து டாட் பால்
விக்கெட்னு நினைக்கிறேன்.
விக்கெட்.
விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
3 ஓவர்கள் முடிவு பெற்ற நிலையில்
3 பவுலருமே நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. 8 டார்கெட். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா பாண்டி, நான் ஸ்ட்ரைக்கில் நவீன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரசன்னா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆப்பில் பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டர் போயிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து,
நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட்.
சிறந்ததொரு தடுப்பு பணி.
2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்ப்லையே போட்டிருக்காரு. குயிக்கரான டெலிவரி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிளேக்குடி பிரதீப். இந்த முறை அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் லெக் திசையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து.
ஸ்கொயர் லெக்கில் 1 2ஆன்னு பார்த்தா அங்கே பின்னாடியே ஃபீல்டர் அஜய் இருந்தார். 2 ரன்னா அந்த எண்ணில் த்ரோ அடிச்சிருந்தாலும் ஓட்டார் நவீன்.
நவீன் ஆட்டத்தை கொஞ்சம் குயிக்கா முடிங்க.
2 ரன்னை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
2 ஓட்டம்.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. தெளிவான மீட் இல்லை.
சிறந்த முறையில் வான் உயரை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டர் இருக்கார் விஷால். அந்த பால் வரேன். பாலோட ஃபிஃப்த் ஒன் குயிக்கரான டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு பிரசன்னா.
டாட் பால்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நவீன் அடிக்கும் சிக்ஸிற்கு
ஃபர்ஸ்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். ரிமைனிங் இருக்க பாலுக்கு 3 அடிக்கணும். அகைன் குயிக்கரான டெலிவரி. முதல் ஓவரை 5 ரன்னுக்கு போட்டிருக்காரு பிரசன்னா. ரெண்டாவது ஓவர் பட கண்ணா. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே பிரதீப் அஜய் கையிலன்னு நினைக்கிறேன்.
சிறந்த முறையில் பால் உயரை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் என்ற முறையில் தனது அடுத்த விக்கெட்டினை இழக்கின்றனர் முள்ளங்குறிச்சி நேதாஜி.
எஸ், நல்ல டேக்கன். ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரோவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு கண்ணா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பாண்டி. குயிக்கரான டெலிவரி. கண்ணா கையில இருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து டாட் பால். தனது
பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி காலில் பட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். விக்கெட் கொடுத்துருக்காங்க.
விக்கெட்.
முதல் 3 பாலில் 2 விக்கெட் எடுத்திருக்காரு கண்ணா.
மீண்டும் மீண்டும் தனது அணிக்காக
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஷேக். கண்ணாவோட ஃபோர்த் ஒன் காலில் பட்டிருந்தாலும் ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், அதுதான் நடந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் அந்த மாதிரி டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு தான் போயிருக்காரு நவீன்.
சிறந்த முறையில் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டம்.
ஆட வேண்டிய டார்கெட்டுக்கு எப்படி ஆடணுமோ அப்படி ஆடுறாருன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு ரனோட மேட்ச் டை ஆயிடுச்சு. கண்ணாவோட லாஸ்ட் ஒன்றுன்னு நினைக்கிறேன். ரிமினி இருக்க பாலுக்கு 1 அடிக்கணும். கண்ணாவோட லாஸ்ட் பாலை இந்த மேட்சுக்கான லாஸ்ட் பாலாக மாற்றிருக்காங்க.
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் முள்ளங்குறிச்சி நேதாஜி குரூப்ஸ் அணியினர் வெற்றி பெற்று.
இந்த மேட்சில் ஜெயிச்சு செமிஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க முள்ளங்குறிச்சி.
சப்ஜூட்டு நிற்க கூட்டிகிட்டு என்னை கேமரா பிடிக்க விட்டார். Cameraman mister GKT MS Guhan.
இந்த டோர்னமெண்டோட ஒரே செமிஃபைனல் முள்ளங்குறிச்சி வெர்சஸ் நெம்மலிப்பட்டி. இந்த மேட்ச் 3 ஓவர். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா நவீன், ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா சூர்யா.
ஆட்டத்தை வேகமா நடத்துங்கப்பா.
ஃபர்ஸ்ட் பால் போட சூர்யா, சூர்யா டு நவீன். நல்ல பந்து வீச்சு, பேட்டில் அங்கே எரிஞ்சு பார்த்தாரு.
சிறந்த முறையில் ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து
ஓ, பேக்கப் ஆள் இல்லை. அங்கே ஃபீல்டர் விக்கி விக்கிட்ட போயிருக்கு.
2 ஓட்டம்.
ஓவர் த்ரோ மூலியமாக இங்கே ஒரு டபுள் ஓடி இருக்காங்க முள்ளங்குறிச்சி. அடுத்த பந்து அடிச்சிருக்காருங்க. பால் கிளியர் பண்ணுதா? 6.
சிறந்தது 6.
இந்த ரவுண்டில் நவீன் அவங்களோட ஃபஸ்ட்டு சிக்ஸை பதிவு பண்ணுறாரு.
எங்களுக்கு சிறப்பு பரிசு.
Next ball
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து டாட் பால்.
comeback bowler.
செட்டி அவர்களை வருகிறவர்கள் அன்போடு வரவேற்கின்றோம்.
Next ball இதையும் அடிச்சிருக்காரு.
பால் உயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
அங்கே கேட்ச் ஆகுமா? ஃபீல்டர் விரட்டி ஓடிட்டு இருக்காரு. கேட்ச்.
கேட்ச். கேட்ச் என்ற முறையில் தனது முதல் விக்கெட்டினை இழக்கின்றனர் முள்ளங்குறிச்சி நேதாஜி குரூப் அணியின் துவக்க மட்டை வீச்சாளர் நவீன் அவர்கள் வரவேற்பது முள்ளங்குறிச்சி ராபின் பிரதர்ஸ் அணியினர் என்பதனை மிக்க மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றோம்.
நல்ல ஒரு ஃபீல்டிங். விக்கெட் என்ற முறையில் நவீன் வெளில போகிறாங்க. ஆல் லக் நவீன். அடுத்த பேட்ஸ்மேன் முள்ளங்குறிச்சிக்காக பிரதீப். நல்ல ஒரு hitter batsman Pradeep to Surya. Pradeep to Surya. Dot ball.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து டாட் பால். தனது அணிக்காக சிறந்ததே பந்து வீச்சு திறமையை வெளிப்படுத்திக் கொண்டு வருகின்றனர் நெம்மெல்லிப்பட்டி அணியின் துவக்க பந்து வீச்சாளர்.
நல்ல பந்து வீச்சு. சிக்ஸ் போனதுக்கப்புறம் அடுத்தடுத்து டாட் பால் போட்டு விக்கெட் எடுத்து கொடுத்து இந்த பாலும் டாட் பாலாக போட்டிருக்காரு Surya. Comeback bowler Nemmelipatti. First one அங்கே கட் ஷாட். அங்கே ஃபீல்டர் இருக்காரு.
சிறந்த முறையில் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 4.
ஃபீல்டரை 1 பவுன்ஸ் 4 4.
சிறந்தது 4. தனது அணிக்காக சிறந்த பணியினை மிக சிறப்பாக செய்து கொண்டு வரும் சிறுவர்களுக்கு மற்றும் எங்களது அணியின் ஆல்ரவுண்டர் சுந்தர் அவர்களுக்கு
ஒரு ஓவர் முடிவற்ற நிலையில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு. 11 ஓட்டங்கள் முள்ளங்குறிச்சி நேதாஜி பாய்ஸ். ஒரு ஓவர் ஃபுல்லாக நான் ஸ்ட்ரைக்கில் நின்று பாண்டி ஸ்ட்ரைக்குக்கு வராங்க. பவுலிங் எண்டில் உமேஷ் ரெண்டாவது ஓவர் போட. Umesh to Pandi. Umesh to Pandi. நல்ல நல்ல ஒரு நல்ல பந்து வீச்சு உமேஷ். நெக்ஸ்ட் பந்து சூப்பர் சூப்பரான ஒரு பந்து வீச்சு உமேஷ். நெக்ஸ்ட் ஒன் குறுக்க கொடுத்தாருங்க. அங்கே 6 ஆகுமா? 4 4 1 bounce 4 point. Next one fielder Hari தடுக்கப்பட்டு ஒரு ஓட்டங்கள் மட்டுமே. ஸ்ட்ரைக்கில் பிரதீப். பிரதீப் டு உமேஷ். கேட்ச் ஆகுமா? அங்கே ஃபீல்டர் நல்ல நல்ல எஃபெக்ட் போட்டு பார்த்தாரு. அங்கே த்ரோ அடித்து ஓடி நல்லா ஃபாஸ்ட்டாக ரன்னிங் இருக்கிற பேட்ஸ்மேன் தான் ரெண்டு பேரும். நெக்ஸ்ட் ஒன் அடிச்சாருங்க. பாலே தெரியல. தெரியுதா? 6 6 விக்கெட் இழப்பிற்கு.
எங்களுக்கு சீருடை அன்பளிப்பு வழங்கும் என் செல்வராஜ் ஊராட்சி செயலர் முள்ளங்குறிச்சி அவர்களை வருக வருகென அன்போடு வரவேற்கின்றோம்.
25 ஓட்டங்கள் முள்ளங்குறிச்சி நேதாஜி பாய்ஸ். மூணாவது ஓவர், அதாவது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட கீர்த்தி வந்திருக்காங்க. பவுலிங் எண்டில் கீர்த்தி, ஸ்ட்ரைக்கில் பாண்டி. ஃபர்ஸ்ட் பால்
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து
அங்கே ஒரு அப்பீல் பண்ணாங்க, லெக் பைன்னு சொல்லியிருக்காங்க அம்பேர்.
Dot ball.
Next one அடிச்சாருங்க, பால் தெரியுதா?
சிறந்த முறையில் வானுயரை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சிக்னல் 4.
4.
போன பால் ஒரு 4, அது கேமரா தெரிஞ்சான்னு தெரில. ஓ, அடுத்த கம்பேக் பவுலர் அங்கே என்ன
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து
அங்கே அடித்தார். அங்கே ஃபீல்டரு கீர்த்தி டு பிரதீப் அடிச்சிருக்காருங்க. அங்கே ஃபீல்டர் சூர்யா இருக்காரு.
வான் உயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 4ற்கான வாய்ப்பு இல்லை.
நல்ல ஒரு ஃபீல்டிங் சூர்யா
அங்கு ஒரு தடுப்பாளர் தடுத்திருக்கப்பட்டு 2 ஓட்டம்
த்ரோ அடிச்சிட்டாரு. இங்கே 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க பேட்ஸ்மேன்.
வழங்கும்
நெக்ஸ்ட் ஒன், நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட் பால், நல்ல பேட்ஸ்மேன் ஸ்பீடில் வந்துச்சு.
டாட் பால். இரண்டாவது பரிசினை வழங்கும் யு முருகேசன் பி.
நெக்ஸ்ட் ஒன்,
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து டாட் பால்.
சிறப்பான ஒரு பந்துன்னு தான் சொல்ல முடியாது. நல்ல பேட்ஸ்மேன் ஸ்பீடில் வந்துச்சு.
எங்களது அழைப்பினை அதனை
ஓவர்.
3 ஓவருக்கு 33 அடிச்சிருக்காங்க முள்ளங்குறிச்சி.
எதிர்த்து ஆடக்கூடிய நெம்மேலிப்பட்டி அணியினர் 3 ஓவர்களுக்கு 34 ஓட்டங்களை எடுத்தால் வெற்றி பெறலாம்.
34 target from Nemmelipatti. Match கண்டிப்பாக பரபரப்பாக போகும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் ஸ்ட்ராங்கான பவுலிங் லைனப் வச்சிருக்காங்க.
அதற்குள் கட்டுப்படுத்தினால்
அதே மாதிரி நெம்மேலிப்பட்டிலையும் பேட்டிங் ஆறு நல்லா வச்சிருக்காங்க. ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். பவுலிங் பேட்ஸ்மேனா சைக்கிளில் விக்கி, நான் சைக்கிளில் சூர்யா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா ஸ்ரீனி. First over first one குயிக்கரான delivery, dot பாலோட ஸ்டார்ட் பண்ணிக்கிறாரு ஸ்ரீனி.
சிறந்தது பந்து வீச்சு. மற்ற வீச்சாளர்
பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. பால் பாஸ்ட்டாக போகுது.
சிறந்த முறையில் ஆஃப் திசையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு தடுப்பாளர் தடுத்து வைக்கப்பட்டு
அங்கே ஃபீல்டர் பிரசன்னா விரட்டி போய்க்கிருக்காரு. பால் சங்கு சக்கரமாக சுற்றிக்கிட்டு போகுது. இந்த பால் வரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி பேட்டில் பட்டு வந்துச்சு.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து
விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க. விக்கெட் கொடுத்துட்டாரு. மெயின் நம்பர் வாட்ச் பண்ணி கொடுத்துருக்காரு.
விக்கெட்.
விக்கெட் இன்சைட் ஏஜில்.
விக்கெட் என்ற முறையில் தனது முதல் விக்கெட்டினை
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சந்தோஷ். இந்த மாதிரி பேட்டில் பட்டு வந்துச்சு.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து டாட் பால்.
நல்ல கீப்பிங் நவீன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி உடம்புல பட்டு போயிருக்கு.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து மட்டை வீச்சாளர்கள் ஒன்றும் செய்யவில்லை.
பின்னாடியே பிங்கோ இருக்காரு. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஸ்ரீனி.
Dot ball.
First ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. ஒன்னா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் சேக் இருக்காரு.
சிறந்த முறையில் லெக் திசையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு தடுப்பாளர் தடுத்திருக்கப்பட்டு ஒரு ஓட்டம்.
விரட்டி வந்துருக்காரு. ரெண்டு ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைச்சா ஒரு ரனோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. முதல் ஓவருக்கு எக்ஸலண்டாக போன மேட்சை போலவே இந்த மேட்சுக்கு 2 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு ஸ்ரீனி.
ஓவர்.
ரெண்டாவது ஓவர் பட பாலகங்கா ஒரு லெக் கட் வேரியேஷன் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து Dot ball.
Second one full toss ball miss பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து
இந்த பால் ஒரு ரன் நினைக்கிறேன். ஒரு ரன் ஓட்டாங்க.
ஒரு ஓட்டம்.
பாலோட தேர்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி லோ கேப்டாவே போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பாலா. பாலோட ஃபோர்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். ஒரு லெக் கட்டர் எக்ஸலண்டாக போட்டிருக்காரு பாலகங்கன்.
Dot ball.
Back to back 2 dot ball. Fifth one இந்த மாதிரி கேட்சான்னு பார்த்தா ஸ்ரீனி நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து டாட் என்ற முறையில் தனது அடுத்த விக்கெட்டை நிலை.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா துரை. போன பால் ஒரு வெடிப்பு இருக்குது. குயிக்கரான டெலிவரி டாட் பாலோட ரெண்டாவது ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. முதல் 2 ஓவரையும் நல்லா போட்டிருக்காங்க முள்ளங்குறிச்சி அப்படின்னு தான் சொல்லணும். 2 ஓவருக்கு 4. மூணாவது ஓவர் பட சரவ்.
லோ கேப்டா போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்காரு.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து டாட் பால்.
டாட் பாலோட இந்த ஓவரையும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க முள்ளங்குறிச்சி. ரிமினி இருக்க 5 பாலுக்கு 5 சிக்ஸ் அடிக்கணும். 1 dot ball enough for Mullankurichi. அந்த டாட் பாலை இந்த பால்லே கொண்டு வர்றேங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காரு. முதல் 2 பாலில் 2 டாட் பால் பிங்கோ கையில் இருந்து.
வரவேற்கின்றோம்.
தேர்ட் ஒன் நம்ம பேட்டில் நிற்க இருக்கு, விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு பாலா.
அழைப்பினை ஏற்று வருகை தரும் சூரக்காடு.
ரன் ஓடலை, டாட் பால். ஃபோர்த் ஒன் நம்ம அடிச்சிருக்காரு, தெளிவான மீட்டரில் கேப்பில் போயிருக்கு.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து
ஒரு ரன் ஓடிடுவாங்க.
ஒரு ஓட்டம். அகலப்பந்து
பாலோட ஃபிஃப்த் ஒன் போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. இப்போ ஸ்ட்ரைக்கில் Durai. Dot ball. Last one more. இந்த முறை அடிச்சிருக்காரு. கவர்ஸில் பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா ராஜ் அதையும் விட மாட்டேங்கிற மாதிரி ஓடினாரு.
வானூர் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கிற்கான வாய்ப்பு. ஆம், 4.
ஆனால் பால் போயிடுச்சு. பவுண்ட்ரியோட இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு முள்ளங்குறிச்சி ஃபைனலுக்கு என்றா வராங்க.